வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன் Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு சிக்ஸ் விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஒரு பத்து நாள் சிக்ஸு வந்துட்டு நம்ம ஒரு ஆறு சிக்குலேருந்து ஒரு பத்து சிக்கு வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு நாலு சிக்கு இந்த மாதிரி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். அதாவதுங்க, என்னால் பெருசு வந்துட்டு கொஞ்சம் அதிக விலை கொடுத்து வாங்க முடியல. ஸோ அதனால் வந்துட்டு சிக்ஸாக இருந்தால் வந்து நான் கொஞ்சம் குறைச்ச ரேட்டில் வந்துட்டு என்னால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம நண்பர்கள் கேட்டிருக்கீங்க நிறையா பேர். அப்போ வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்துட்டு ஏஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி வந்துட்டு சிக்ஸு நான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அந்த டயத்தில் போஸ்ட் போடும்போது பார்த்துட்டு கால் பண்ணுங்கள் பிரதர்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி யாராவது வில்லிங் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் இப்போ போயிட்டுருக்கக்கூடிய இந்த கீரி சேவலுக்கும் இன்னொரு பொன்ற கீரி சேவலுக்கும் தான் வந்துட்டு இந்த சிக்ஸ் எல்லாமே இறங்குனது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு நமக்கு நாலு கோழிகளில் குஞ்சோடு நிற்கிது ரூமில். நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு கோழிலையும் வந்துட்டு அடுத்து வரக்கூடிய சிக்ஸு இது வந்துட்டு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பிரச்சனை இருக்கனால வந்துட்டு நம்ம கொஞ்சம் சிக்ஸுகளாக வந்துட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் வேணும்னாக்கா ஃபோன் அடிங்க. நன்றி, வணக்கம்.